Hi dude, welcome to the next episode.
Hello.
So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே எங்களுக்கு மேக்கப் யாரும் உங்களுக்கு தெரியும், தலையெழுத்து. அது வந்து இல்லை, தலையெழுத்துனா தலையில் எழுதின விதியை யாராலையும் மாற்ற முடியாது.
You mean தலையெழுத்து?
அதனால் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு செல்டன் தான்.
டைரக்டர் நான் அப்பப்ப நீ நிரூபிச்சிடுறேன் மாமா.
அதாவது தலையெழுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இறக்குற வரை ஒரே மாதிரி இருக்குன்னுவாங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே எங்கள் செல்டன் பாய் தான். பட் இன்னைக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, செல்டு வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காரு.
அலெக்சா,
ஸோ கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் நாங்கள் வந்து நிறைய ஃபன் ஐட்டம்ஸ்லாம் பண்ண போகிறோம்.
எஸ்,
ஸோ டார்லிங், அது என்ன பேர்?
ஸோ செல்டன் ஆர்டிஸ்ட்ரி அப்படின்றது தான் என்னோட யூடியூப் சேனல் நேம்.
கண்டிப்பாக.
ஆக்சுவலாக நான் ஆக்டிவாக வச்சுக்கல, பட் ஒரு நாலஞ்சு ஷார்ட்ஸ் போட்டதுக்கே I got around 5,000 subscribers.
Wow wow wow, very good very good. So மக்களே சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய நாங்கள் vlogலாம் பண்ண போகிறோம்.
So ஃப்யூச்சரில் நிறைய பண்ணலாம். ஷூர்.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு செல்டன் வந்ததை விட வந்து பார்த்தீங்கன்னா செல்டனோட அசிஸ்டன்ட் வசந்த் வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
இருங்க, நாங்க இங்க ஒரு பெரிய வேலை பார்த்துட்டு இருக்கோம். நீ கூட நான் வெட்டு ஷூவை
ஹாய்.
என்னாச்சு?
என்னாச்சு?
ஷர்ட் கீழே விழுந்துருக்கோம்.
ஓ my God, சட்டை கீழே விழுந்துருச்சு.
ஆஸ் அ ஒய்ஃபாக நான் வந்து இப்போ இதை க்ளீன் பண்ணி அவருக்கு நீட்டாக கொடுக்கணும்.
ஓ
ஓ
எக்ஸ்கியூஸ் மீ சார், எனக்கு புரியல,
இல்லை, ஓ
ஓ
எனக்கு புரியல.
இல்ல, ஆஸ் அ ஒய்ஃபா அப்படின்றல.
எனக்கு டப்புன்னு கூட
இது மாதிரி நான் அப்பப்போ சில கோளாறான வேலைகள் பார்ப்பேன்.
இதெல்லாம்
எல்லாத்தையும் தூக்கி டம்மு டம்முன்னு கீழே போட வேண்டியது. இப்போ பாருங்க.
நான் தான் உன்கிட்ட கேட்கணும், நீ என்கிட்ட கேட்கக்கூடாது. நான் உங்ககிட்ட 100 வாட்டி கேட்டேன், எடுத்து வச்சியா, எடுத்து வச்சியா, எல்லாம் எடுத்து வச்சியா?
எல்லாமே இந்த பவுச்சில் தான் எடுத்து வச்சிருந்தேன்.
மேக்கப் நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்?
சரி, ஒரு பிரச்சனையும் இல்லை.
வைப் எடுத்து வச்சான்னு கேட்டேன். டிஷ்யூ வெட் டிஷ்யூ எடுத்து வச்சியா? எல்லாமே கேட்டேன்ல, எல்லாமே எடுத்து வச்சா எடுத்து வச்சேன்னு சொன்னேன்ல.
அலெக்சா, ஒரு பிரச்சனை இல்லை. அக்கா பெட்டியை தரேன்.
உன்கிட்ட ப்ராப்ளமே இதுதான்.
போச்சா அழுக்கு போச்சா?
பண்ற வேலையை பண்ணிட்டு அழுக்கு போச்சனால கேட்காதீங்க என்கிட்ட. ஆனா இன்னொன்று கொடுங்க அலெக்சா, இதை கொஞ்சம் நினச்சிட்டு வா அலெக்சா.
இதை வச்சு பண்ணா போயிருமா பாப்பா?
ஆமா, ஏன்னா வந்து மேக்கப் ரிமூவரில் நான் ஆயில் மிக்ஸ் வச்சிருப்பேன், கொஞ்சம் சோப்பு ஆயில். ஸோ அதனால கொஞ்சம் போகுன்ற நம்பிக்கை போயிட்டு இருக்கு. பார்ப்போம்.
என்ன பட்டு கரையாயிடுச்சுன்னா?
கரையாகாது, ஏன்னா அதுல கொஞ்சம் தண்ணியும் இருக்கு.
ஒரு கரை இருந்துச்சுன்னா நான்லாம் போட மாட்டேன் பார்த்துக்க.
இப்போ இல்லை இல்லை வசந்த், நான் கையேட கரை பண்ண ஆள் அவரு ஒரு கரை தான் போட மாட்டேன். இப்போ என்ன பண்ண, வேற காஸ்டியூம் எடுத்துட்டு வரல, வேற காஸ்டியூம் எடுத்துட்டு வரல.
அப்படி சொல்கிற ஆள் நினச்சேன் நீ. அதெல்லாம் என்ன பாப்பா, நம்ம கிழிஞ்ச ட்ரெஸ்ஸே போட்டு வளர்ந்தவங்க பாப்பா. Come on, you can do it ரா, உன்னால் முடியும். உன்னாலே முடியாது என்று ஊரே சொல்லும், நம்பாதே.
தயவு செஞ்சு நீங்க சாப்பிட்ற வரைக்கும் சட்டை போடாதீங்க. எங்கேயா பனியனோட சுத்துங்க போங்க.
ஓகே, நான் இன்னைக்கு ஒரு பனியன் வேறு போட்டு வரல. சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஒரு வெள்ளை சட்டையோட சுற்றுறோம். இது தமிழுக்கு யூஸ் ஆகும்.
கொஞ்சம் கூட கான்சியஸே இல்லை.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும்.
நம்மளுக்கு வாட்ச் அப்ரண்டிஸ் அப்படின்னே.
ஆமா, அப்ரெண்டிஸ் இந்த.
ஆனா அடுத்த வாரம் எனக்கு வசந்த் தான் மேக்கப், அதனால பிரச்சனை இல்லை.
என்னடா எல்லாரும் கலாய்க்கிறாங்க. நம்ம சிறப்பான லுக்கு பண்றோனே, ஹேர் டூ பண்றோம்.
ஒண்ணுமே எடுத்து வர மாட்டான், நீ வேணா பாரு.
பார்க்கலாமா? பார்க்கலாமா? வசந்தானா, நான் உனக்கு பெட்டு கட்டுறேன்.
அவன் அடுத்த வாரம் எடுத்துட்டு வந்துட்டான் அப்படின்னா அதுக்கு அடுத்த வாரம் என் கூட வேலையே பார்க்க மாட்டான்.
போடு.
நான் உனக்கு நான் பெட்டு கட்டுறேன், சேலஞ்ச்.
நான் நைட்டே எல்லாமே பேக் பண்ணி அந்த ஒரு பவுச்ல எடுத்து வச்சிருந்தேன்.
கொன்றுவேன் உன்னை. இப்ப கிளம்பு. எந்த பவுச்ல?
ஒரு ஆரஞ்சு கலர் பவுச்ல
அந்த பவுச்சை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டோம், சாரி.
அந்த ஆரஞ்சு பவுச் எங்க?
சீப்பி எல்லாமே
அது எங்க?
எப்படி நான் ஷாம்பு வச்சுட்டு வந்தேனோ அந்த மாதிரி.
இல்லை, எல்லாம் எடுத்து வச்சோம், அந்த பவுச்சை வச்சுட்டு வந்துட்டோம், விடுங்க, சாரி.
எங்க அது?
பவுச் தான் உள்ள எடுத்து வச்சிருந்தேன். நைட் எல்லாமே சரி
அலெக்சா,
நான் அதை தொட்டேனா?
ஸோ லுக் ரெடி. நீங்கள் அப்படியே அப்படியே போய் இப்படி எங்களை எடுங்க, வாங்க.
தடா. ஆமா, நல்லா இருக்கா காஸ்டியூம்?
ஆ, அப்படி வாங்க. ஸோ அஸ் யூஷுவல் இந்த வாரம் காஸ்டியூம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறோம்.
ஆமா,
ஆமாம்,
எஸ். இந்த வீக் வந்து எங்களுக்கு பேஸ்டல்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ நாங்கள் இந்த கலர் சூஸ் பண்ணியிருந்தோம். வாரம் வாரம் எங்களுக்கு ஒரு ஒரு கலர் கொடுப்பாங்க.
கண்டிப்பாக. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மேக்கப் பண்ண சொல்கிறது மிகப்பெரிய நன்றிகள்.
நன்றி. காஸ்டியூம் கொடுத்த சிந்து அக்காவுக்கு நன்றி.
ஆமாம், எங்களை மேக்கப் போட ஃப்ரீயாக விட்ட நாஞ்சில் ப்ரோக்கும் அவர் மனைவி மரியாவுக்கும் பெரிய நன்றிகள்.
ஆமா,
ஏன்னா
ஏதாவது பேசுனா வெளியே போய் பேசுங்க. ரெண்டு கப்புள் இருக்கும், சும்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா.
ஓ, ரெண்டு கப்பல் இருக்கீங்களா சார்?
ஆமாங்க,
முன்னாடி அடிச்சு உடைக்க சொல்கிறேன் சார்.
சாரி சாரி, ஒரு கப்புள் இருக்கும்.
ரெண்டு கப்பல் இருக்காங்களா பார்த்துக்கோங்க.
நைஸ் காஸ்டியூம், ரொம்ப நல்லா இருக்கு.
thank you.
இன்னைக்கு ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரு பேஷன் ஷீட்ஸ் தான் இருக்கும்.
ஆமா, அவர் வந்து பேபி பிங்க் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் இல்ல
பேபி பிங்கா இது?
நீங்கள் பேபி மாதிரி இருக்கீங்களா ஜி?
பேபி பிங்க்.
அதான் என்ன மாமா அப்படி பேசிட்டு இருக்கீங்க?
ஓ,
மேக்கப் தொடக்கல சார்.
இல்லை, அது காயம்.
வீடியோ போறதுனால அமைதியா இருக்கு.
So super.
okay, எங்களுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து உள்ள கூப்பிட்றாங்க செட்டிலுக்கு.
நம்ம டக்குன்னு உள்ளே போகணும், டைம் ஆகுது. பாய் பாய்.
பாய்.
அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே இருங்க, பார்ப்போம். ஹலோ டியூட், ஓய்,
ஹாய்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் மாமா.
ஓகே, லஞ்ச் முடிந்தது.
சாரி,
ஸோ நல்ல வேளை இப்போ வரைக்கும் நம்ம தப்பிச்சோம்ப்பா.
இது வரைக்கும் வந்த டாஸ்க்லாம் கொடூரமா இருந்துச்சு.
கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க நேற்று எபிசோடில் எப்படி கொடூரமாக இருந்ததுன்னு. ஸோ நல்ல வேளை ஒவ்வொரு டாஸ்க் வரப்போ தப்பிச்சோம் தப்பிச்சோன்ற மாதிரி இருந்துச்சு.
அப்பாடா, வடிவேல் சொன்ன மாதிரி அப்பாடா இருந்துச்சு எங்களுக்கு.
ஆமாம், பட் செம்ம ஃபன், அதான் அல்டிமேட்டான ஒரு ஃபன்னு. என்ன சொல்கிறது, நிறைய விஷயம் சிரிச்சா விட நிறைய விஷயம் கற்றுக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஆமா,
ஆமாம், ஓ இவ்வளோ விஷயம்லாம் இருக்குல்ல அப்படின்ற மாதிரி சூப்பராக இருந்துச்சு.
எஸ். எங்களுக்கு என்ன டாஸ்க் வரப்போகுதுன்னு தெரியல.
ஆமாம்,
ஸோ லைட்டாக கொஞ்சம் பீதியோட தான் இருக்கும்.
பட் இது சூப்பராக இருக்கும்ப்பா.
நல்லா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாம்
உங்க லுக்கு வந்து ரொம்ப அழகா இருக்கு அந்த செயினோட மாதிரி ரகடா.
ஆமாம். ஸோ பாப்பா வந்து இதில் நிஷாக்காவோட கலாச்சிருந்தாங்க, என்ன நீ வாங்கின நெக்லஸ் அவனுக்கு கொடுத்துட்டியா அப்படின்ட்டு.
ஆமா,
அது நல்லா இருக்குது. இது ஏதோ இது மாதிரி இருக்குது, இந்த ரெக்கார்டாக இருக்குது.
ரகடா.
சூப்பராகண்ணா. முள்ளு முள்ளாக பேர் இருக்குடா.
ஆமா, என் மண்டையில பாருங்களேன், பூரா ஓடுது.
அடடா, அருமை, நல்ல மேக்கப்.
Thank you.
ம்
Okay, இன்னைக்கு என்ன லஞ்ச் வந்துச்சு மாமா நம்மளுக்கு?
இன்னைக்கு லஞ்ச் வந்து prawn gravy, chicken gravy, sambar, rasam, அப்புறம் பருப்பு கூட்டு.
அப்போ கூட வாயில இருந்து வெஜ்ஜோட காய்கறிலாம் வராதுல்ல.
அதுக்கு லேட்டாக தான் வரும். பருப்பு கூட்டு, அப்புறம் வந்து கேரட் அண்டு எல்லாமே வந்துருந்துச்சு. நல்ல சாப்பாடு, சிறப்பான சாப்பாடு. ஸோ நம்ம பியூர் நான் வெஜிடேரியன் அப்படின்றனால நான்வெஜ் நல்லா சாப்பிட்டேன். அதனால்
ஒரு குட்டி உறக்கத்தை போட போறோம்.
குட்டி உறக்கமா அப்படின்றவங்கள கூப்பிட்டுருவாங்க.
ஆமா.
இந்த குப்பை.
ஸோ அலெக்சாவா?
பெட்ரூம் சாவி எங்களுக்கு தான்.
எங்கன்னா பெட்ரூம் சாவி அடிச்சிட்டாங்களே.
நாங்க வந்து குட் கேர்ள்ஸா எல்லாருக்கும் வந்து பெட்ரூம் நாங்க வந்து க்ளீன் பண்ணி ஷேர் கொடுப்போம் அப்படின்னு நாங்க சொல்லி வச்சிருக்கோம்.
ஸோ எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப நன்றி.
ஆமா
ஒரு சின்ன ஒரு கிளவரான மூவ். ஸோ அவ்வளோதான். அதாவது அவசரப்படாமல் பொறுமையாக இருந்ததுக்கு ஒரு சின்ன வெற்றி, அவ்வளோதான்.
ஆமா,
சந்தோஷம்.
தேங்க்ஸ்ண்ணா.
Thank you.